இந்த வீடியோவில் நாங்கள் ரீசெண்டாக madurai போயிருந்தது கவர் பண்ணியிருக்கோம். சென்னையிலேருந்து madurai க்கு ட்ரெயினில் போனோம். அங்கே எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம், அப்புறம் meenakshi amman கோயில் வந்து மெயினாக கவர் பண்ணியிருக்கோம். அது என்ன டைமிங்கு, அங்கே வந்து என்ன ப்ரொசீஜர் இருக்குது, எங்கே போனால் பெட்டராக இருக்கும் சாமி பார்க்குறதுக்கு, உள்ள சிறப்பு தரிசனம் டிக்கெட் ஏதாவது வாங்கினா பெட்டராக, எவ்வளோ டைமிங்ஸ் ஆகும், அது எல்லாமே வந்து இதில் கவர் பண்ணியிருக்கோம். வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரீசெண்டாக சென்னையிலேருந்து madurai க்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக போனோம். அப்போது ரெண்டு நாள் பிளான் இருந்தது. அதில் வந்து நம்ம ம madurai meenakshi amman கோயில் கண்டிப்பாக கவர் பண்ணணுன்னு ஒரு பிளான் இருந்தது. சாட்டர்டே வந்து அதை கவர் பண்ணோம். சண்டே வந்து திருப்பரங்குன்றம் போனோம். திருப்பரங்குன்றம் வீடியோ நான் நெக்ஸ்ட்டு போடுறேன். இது வந்து நாங்கள் மார்னிங் சாட்டர்டே மார்னிங் புக் பண்ணியிருந்தோம் தேஜாஸு. எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நைட்டில் போகிறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த மார்னிங்கில் கிளம்புறது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். தேஜாஸ் இருக்கிறது நமக்கு பெஸ்ட்டு தான் அந்த மாதிரி போகிறதுக்கு. அது மாதிரி டுவெல் ஓ கிளாக்லாம் madurai போய் ரீச் ஆகிடுது. இங்கே வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தாம்பரமில் ஏறணும். ஜூலை மாதத்தில் தான் போனோம் ஏர்லியராக. ஜூன் ஜூலையில் உங்களுக்கு மான்சூன் எல்லா இடமும் ஸ்டார்ட் ஆகிறதுனால நல்லா பச்சை பசேர்னு இருந்தது. ஃபுட்டு இதிலே தான் போட்டிருந்தோம். ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்தது. இட்லி ரெண்டு கொடுத்துருந்தாங்க, வடை, சட்னி, சாம்பார், கேசரி, பொங்கல் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. வெஜ்ஜு நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தது. திருச்சி ஒரு நைன் ஃபிஃப்டி ஃபைவ் டென்னுக்கிட்ட போயிடுச்சு திருச்சி. பார்க்குற சீனிக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நான் சொன்ன மாதிரி ஜூலை மாதன்றதுனால எல்லாமே நல்லா க்ரீனிஸாக பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அந்த ட்ரெயின் ஜேர்னி நான் நல்லா போச்சு. திண்டுக்கல் ஸ்டேஷன் இது. திண்டுக்கல் வர தான் உங்களுக்கு டைம் எடுத்தது. நெக்ஸ்ட்டு உடனே வந்து madurai வந்துடுச்சு. டுவெல் ஓ கிளாக்லாம் நாங்கள் போயிட்டோம். ஜேர்னி டைம் வந்து பெருசாக தெரிஞ்சிக்கல. நீங்களும் இந்த மாதிரி தேஜாஸில் பிளான் பண்ணுறீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் மார்னிங் டைமில்.
Madurai station வெளியில் அவுட் சைட் ஆட்டோ கேப் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்கும். நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் எங்கே போகணுன்ட்டு. ஸ்டேஷன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது ரூம். அதனால் நாங்கள் கொஞ்சம் தள்ளி வந்து எடுத்திருந்தோம். நாங்கள் ஸ்டேஷன்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டரில் சாத்தமங்கலம்ன்ற ஊரில் தான் எடுத்திருந்தோம். நித்யா கிராண்டுன்னு ஹோட்டலு. இது நல்லா பட்ஜெட் வைஸும் உங்களுக்கு வந்து ஆவரேஜாக இருந்தது. ப்ளஸ் வந்து ஹோட்டல் வந்து உங்களுக்கு மெயின் ரோட்லேயே இருக்கும். உங்களுக்கு ஆட்டோ ஃபெசிலிட்டி மற்ற எல்லாமே இங்கேருந்து இருக்குது. கோயிலுக்கு போகணும் எங்கே போகணுன்னாலுமே ஃபேமிலியாக போகிறது தங்குறதுக்கு வந்து நல்லா பெஸ்ட் ரெசார்ட்னே சொல்லுவேன். ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்தது. ரொம்ப சின்ன ரூம் தான், ஆனால் ஓகே. உங்களுக்கு குயின் சைஸ் பெட்டு வந்துடும். டிவி இருந்தது. அப்புறம் பெரிய மிரர் ஒன்று. பெட்டுமே நல்லா நீட்டாக க்ளீனாக இருந்தது. ஏசி வந்துடும் இதிலே. ஒரு water bottle, half litre water bottle ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஷாம்பு இருந்தது, சோப்பு இருந்தது. ஓரளவுக்கு பேசிக் ஃபெசிலிட்டி எல்லாமே அங்கே வந்துருச்சு. ஒரு கபோர்டு இருந்தது, ஏதாவது திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரிக்கு எல்லாமே நீட்டாக க்ளீனாகவே இருந்தது. என்ன பேசிக்காக என்னென்ன நீட்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. பாத்ரூம்லேயுமே ஹீட்ரு, அந்த ஹீட்டர் கண்ட்ரோலுமே உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எப்போ வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே. உள்ள பாத்ரூமில் ஒரு சின்ன சிங்க்கு உள்ளே என்ட்ரானோடனே. அப்புறம் டாய்லெட்டும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. நம்ம போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இருந்தது. ஹீட் வாட்டர் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். லிஃப்ட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஃபுட்டும் உங்களுக்கு அதில் கவர் ஆகலை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை வேறு எதுவும் ஃபுட்டு இல்லை. நீங்கள் வெளியில் சாப்பிட்னா சாப்பிடலாம். ஆனால் மதுரையில் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. இங்கேருந்து எல்லாமே கோயில் போகணும், இல்லை பஸ் ஸ்டாண்ட் போகணும், இல்லை ரயில்வே ஸ்டேஷன் போகணும் அப்படின்னா ஒரு அரௌண்ட் த்ரீ கிலோமீட்டரில் வரும். நாங்கள் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயில் வந்து உங்களுக்கு டைமிங் தெரியும் இல்லைங்களா? இங்கே வந்து மா ஒன் ஓ கிளாக் அப்படி க்ளோஸ் பண்ணிடுறாங்க. மார்னிங் ஓப்பன் பண்ணுறது வந்து மார்னிங் ஒரு five the five o'clock open பண்ணாங்க அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ்க்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒன் ஓ கிளாக் க்ளோஸ் ஆகிடும். திரும்ப ஃபோர் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுவாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி ஆட்டோ புக் பண்ணி ரூம்லேருந்து வந்தோம். அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினாங்க. அம்மன் சன்னதின்னு சொல்லிட்டு இது வந்து கிழக்கு சைடில் வர்றது. நாலு கோபுரம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். நாலு கோபுரம் வழியாகவே உள்ளே வர முடியும். நாங்கள் வந்து இப்போ ஆட்டோவில் வந்தப்போ அவங்க ஆட்டோக்காரங்க வந்து இங்கே தான் இறக்கி விட்டாங்க, கிழக்கு சைடு. நாங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தப்பயுமே இதுதான் மெயின் என்ட்ரன்ஸாக போனோம். உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். meenakshi amman கோயில்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸான கோயில் மதுரையில். நீங்கள் மதுரை விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக meenakshi amman கோயில் போங்க. ஒரு ஆஃப் டே கண்டிப்பாக நீங்கள் ஒதுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் மார்னிங்கில் போனீங்கனாலும் சரி, ஆஃப்டர்நூனில் ஈவினிங்கில் போனாலும் சரி, எப்பயுமே ரஷ் இருக்கிற மாதிரியான டெம்பிள் தான். ஈஸ்ட் சைடு இது. கோயிலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சு தான் அனுப்புவாங்க. நீங்கள் வந்துட்டு இப்போது நான் வந்த இடத்துலேருந்து லெஃப்ட் சைடில் அதுக்கான கவுண்டர் இருக்குது. செல்ஃபோன் அலோவ் பண்ண மாட்டாங்க. செல்ஃபோன் நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். பேக்கும் பெரிய பெரிய பேக்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. சும்மா ஹேண்ட் பேக் இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் திங்ஸ், நெசசரி ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு எல்லா கோபுரம் பக்கத்துலேயுமே இந்த ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் எந்த வழியாக என்ட்ரு ஆகிறீங்களோ அங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃபோன் வைக்கிறதுக்கு இருக்குது, செப்பல் வைக்கிறதுக்கு இருக்குது, ப்ளஸ் வந்து பேக்ஸ் வச்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வர லக்கேஜ் எல்லாமே இங்கே வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். அது எல்லா கோபுரத்துக்குமே இருக்குது. ஆனால் நீங்கள் அதே மாதிரி திரும்ப ரிட்டர்ன் வரும்போதும் அதே கோபுரத்துக்கு போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். செக்யூரிட்டி செக் முடித்து உள்ளே போகிறது. லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக வச்சுருக்காங்க. நேராக உங்களுக்கு வந்து செப்பலுக்கு எந்த காசும் வாங்குறதில்ல. செப்பல் நீங்கள் வச்சுட்டு ஃபோன் வந்து இந்த சைட்லேயே தான் இருக்குது. ஃபோன் இங்கே வச்சுக்கலாம், ஃபைவ் ருபீஸு. திரும்ப உங்களுக்கு டோக்கன் கொடுத்துருவாங்க, திரும்ப இங்கேயே வந்து எடுத்துக்கணும். நீங்கள் மல்டிபிள் ஃபோன்னா அதான் ஒரு ஃபோனுக்கு ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி வாங்குறாங்க. பேகுக்கும் அதே மாதிரி தான் ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி வாங்குறாங்க. செக்யூரிட்டி செக் முடித்து பேக்கை உள்ளே போட்டுருவாங்க. இங்கேயே நீங்கள் வந்து லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம், இங்கே வச்சுட்டு போயிடலாம் ஃப்ரீயாக. ஃபைவ் ருபீஸு எத்தனை பேக் வைக்கிறீங்க என்னன்னு சொல்லிட்டு இது ஏதாவது காஸ்ட்லி ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
தரிசனம் உள்ளே போனதை நம்ம எடுக்கலை, சா சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். சிறப்பு தரிசனத்தில் தான் போனோம். ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது. அதில் தான் போனோம். அரௌண்ட் டூ ஹவர்ஸ் ஆச்சு. நார்மலாக கொஞ்சம் கூட்டம் இருக்குன்றதுனால போனோம். நல்ல தரிசனம். அதான் உங்களுக்கு ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகும், நீங்கள் அதை பார்த்துக்கணும். அப்புறம் இந்த கோயிலை சுற்றி உங்களுக்கு நிறையா வந்து கடைகள் எல்லாம் பாரம்பரியமான கடைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இங்கே நந்தி சிலை ஒன்று பெருசாக இருந்தது, அது பார்த்தோம். இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக நான் போடலை, ஏன்னா இது வந்து மேஜராக நாங்கள் கோயிலுக்குள்ளெல்லாம் எடுக்க முடியாது. இல்லை என்ன ப்ரொசீஜர் என்னன்னு பார்க்குறதுக்கு தான். கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.